Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் அரசியல் விமர்சகராக திருத்துறைப்பூண்டி துரைமுருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். எப்படி இருக்கீங்க?
ஒரு சின்ன இடைவேளை வந்துருச்சு, நீண்ட இடைவேளை, கொஞ்சம் பிஸி ஆகிட்ட வேலையில்.
நீண்ட இடைவேளை. ஆமாம் ஆமாம்
அப்புறம் இப்போ அரசியல் பார்வையில் வந்து நம்ம சட்டசபை நடவடிக்கைகள் எப்படி இருக்கு? இன்னொன்று இவர் ஊர்ந்து சென்றவர்கள்ன்றாரு, அவர் டூ பாயிண்ட் ஜீரோ வேலைக்கு ஆகாதுன்றாரு இபிஎஸ்.
ஆமாம்.
ஸோ எந்த வருஷம் இப்போ எடுபடுன்றீங்க?
இல்லை, இப்போ இதில் வந்து எடப்பாடி வந்து சட்டமன்றத்தில் வந்து அதை சமாளிக்க முடியாமல் வெளியில் தான் அந்த two point O three point O கஞ்சா தடுப்பு பிரிவு எல்லாமே டோட்டலாக ஃபெயிலியரு, மது புழக்கம் அதெல்லாம் வெளியில் பேசுகிறாரு. சட்டமன்றத்தில் அவரை பற்றிய விமர்சனத்தை வந்து அவர் பதில் கொடுக்க முடியாமல் வெளில வந்துடுறார். என்னென்னா அவரை முதலமைச்சர் என்ன சொல்கிறாருனாக்கா, நீங்கள் உங்களுடைய ஆட்சியில் உங்களுடைய ஆட்சி வந்து ஊர்ந்து போய் நீங்கள் அதை நடத்தி கொண்டிருந்தீங்க, உங்களோட ஆட்சி ஊர்ந்து கொண்டிருந்தது அப்படிங்கிறார். ஏன்னா அவர் அந்த பொறுப்பேற்பதற்கு முன்னாடி சசிகலாவுடைய இதில் விழுந்தது அவர் அரசியலாக வரலாறு அவர் வந்து அப்படி மறைமுகமாக குத்துற மாதிரி சொல்கிறாரு.
அது கடந்த கால வரலாறு. ம்
உடனே இவங்க இந்த தரப்பு எந்திரிச்சு கொதிக்கிறாங்க. வேணுமா நீங்கள் ஊர்ந்து போனதை வேணுமா நான் மாற்றி தவழ்ந்து போனதுன்னு சொல்லிக்கட்டுமா? இது ஒன்றும் அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு இல்லை, இது ஒன்றும் தவறான வார்த்தை பிரயோகம் கிடையாது. அப்படி நீங்கள் தவறான வார்த்தை பிரயோகமாக யாராவது உணர்ந்தீங்கன்னா அதை வேணுமா நான் விட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னு இதை அவங்களுக்கு செக் வைக்கிறாரு. அப்போ எதிர் தரப்பு என்ன சொல்லியிருக்கணும், எடப்பாடி தரப்பு அதிமுக தரப்பு என்ன சொல்லியிருக்கணும், ஆமாம் எங்களை உறுத்துற மாதிரி இருக்குது, எங்களை உணர்த்துற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தா அது அவங்களுக்கு கஷ்டம். ஆமான்னு அவர் ஏற்றுக்கிட்டதாயிடும், தவறுந்து போனதையும் ஊர்ந்து போனதையும் எதுவுமே சொல்ல முடியாமல் அந்த இது வந்து நீங்கள் சட்டமன்றத்தில் பதிவாயிட்டு, பதிவான பிறகு வெளியில் வந்து தான் இவர் வந்து சண்டையை வந்து இந்த பூட்டின வீட்டில் சவுண்டு கொடுப்பாங்கல்ல, அது ஒரு பழமொழி வந்து இந்த படத்தில் வரும் பாருங்க, சுப்பிரமணிய படத்தில். அது மாதிரி சட்டமன்றத்தை முடிச்சு வெளில வந்துட்டு இவர் ஒரு கிளைம் வைக்கிறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடப்பது வந்து அது வந்து வெர்ஷன் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு தான் வெர்ஷன் டூ. அதில் இன்னும் நாங்கள் செய்ய வேண்டியது ஆயிரக்கணக்கான பணிகள், இப்போ நான் ஆயிரம் முடிச்சிருக்கோம், அதில் இன்னும் செய்ய வேண்டியது டூ பாயிண்ட் ஓ நிறைய இருக்குது அப்படிங்கிறார். அதை தான் இவர் கிண்டல் அடிக்கிறார் வெளியில் வந்து, நீங்கள் two point O three point O four point O எல்லாம் ஓ ஓன்னு டாட்டா காட்டிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கான ஓவை தான் நீங்கள் வந்து போடுறீங்க. உங்களுடைய ஆட்சியில் நடப்பதெல்லாம் மிகப்பெரிய அத்துமீறல்கள், கஞ்சாவை உங்களால் தடுக்க முடியல, மதுவை உங்களால் தடுக்க முடியல, இவர் குற்றச்சாட்டு சொல்கிறதெல்லாம் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கணும். அதை அங்கே அதை எதையுமே அவர் சொல்லலை. அதே போல் இவங்க வந்து இவங்க ஆட்சியில் நடந்ததே இவங்க கூட்டணி கட்சி வந்து குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. யார்? வானதி சீனிவாசன் என்ன சொல்கிறாங்க, ஆடிட்டர் ஒருத்தர் எதிராக வந்து கொலை செய்யப்படுறார் சேலத்தில். ஆடிட்டர் ஒரு ஸ்ரீதர், ஆடிட்டர் ஸ்ரீதர் வந்து கொலை வழக்கு ரெண்டாயிரத்தி ஜெய ஜெயலலிதா பீரியடில் நடந்திருக்குது, அதிமுக பீரியடில் நடந்த ஒரு கொலை வழக்கு. அதை வந்து வானதி சீனிவாசன் இந்த அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இம்மீடியட்டாக எந்திரிச்சு முதலமைச்சர் வந்து புள்ளி விவரத்தோடு அதுக்கு பதில் கொடுத்தாரு. இது வந்து அதிமுக ஆட்சியில் நடந்ததை இந்த கூட்டணி கட்சியாக இருக்க நீங்கள் வந்து அவங்கள்ட்ட தான் கேள்வி கேட்கணும்னு அவருக்கு அதை ரிப்ளை கொடுக்குறாரு. ஒரு நல்ல அருமையாக டேக்கிள் பண்ணார்.
ம்
முதல்வர் வந்து ரொம்ப கிளவராக பண்ணுறாரு. பட் கொஞ்சம் எதிர்த்தரப்பு கொஞ்சம் சமாளிக்க சிரமப்படுது. அதான் அதில் உள்ள
இப்போ யாருக்கு welcome கொடுக்க போகிறாங்க பப்ளிக்கு, யாருக்கு குட் பை சொல்ல போகிறாங்கன்றது எலெக்ஷனில் தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்
இப்போ திமுகவோட செயல்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார். இப்போ வந்து அவர் முதல்வருடைய கிளைம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு மிகப்பெரிய சாதனைக்குரிய ஆட்சி. நாங்கள் வந்து இந்த ஐந்து ஆண்டு நான்கு ஆண்டுகளில் முடிய போகிற அந்த நான்கு ஆண்டுகள் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இதுக்குள்ளேயே நாங்கள் நிறைய செய்திருக்கிறதா கிளைம் பண்ணுறாரு. பட் அது முழுவதுமாக உண்மையான்னு பார்த்தா அதை சீர்தூக்கி பார்க்கும்பொழுது என்னை மாதிரி ஒரு அரசியல் பார்வையாளனாக, ஒரு அரசியல் விமர்சகராக அதை பார்க்குறப்ப அது இன்னும் கூடுதலாகவே செயல்பட்டுருக்கலாம் திமுக பொறுத்தவரை. அதில் நிறைய குறைபாடு.
It's not up to the மார்க்குன்றீங்க, அந்த அளவுக்கு இல்லைன்றீங்க.
ஆமாம், இல்லை இல்லை ஆமாம். காவல்துறை மானிய கோரிக்கை நடந்துகிட்டு இருக்க சமயத்திலேயே ஒரு காவல்துறை உதவி ஆய்வாளர் வீட்டில் தாக்குதல் நடக்குது. அதை கூட இன்னைக்கு இன்னைக்கு sub inspector வீட்டு லேடி சப் இன்ஸ்பெக்டர் வீட்டில் நடக்குது.
ஒரு sub inspector, lady sub inspector வீட்டில்
அவங்க கணவர் தாக்கப்படுறாரு. அப்போ இந்த மாதிரியான அட்ராசிட்டிஸ் வந்து தமிழ்நாட்டில் அங்கொன்று இங்கொன்றுமா இருக்குன்னு சொல்லிட்டு அதை நம்ம மூடி மறைக்க தேவையில்லை, நம்ம கடந்து போக முடியாது.
கடந்து போயிட முடியாது.
அது ஏன்னா பரவலாக ரொம்ப அதிகமாகவே நடக்குது. இப்போ சென்னையில் ரொம்ப வேலியே பயிரை மேய்ந்த கதையாக சென்னையில் வந்து ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், அவருடைய பேர் வந்து நினைவில் இல்லை, அவங்க சேர்ந்து ஒரு கஸ்டம்ஸ் ஆஃபீஸரோட சேர்ந்து இங்கேருந்து ஒரு அவங்க வந்து வெளில கொண்டு போகிற பணத்தை இருபது லட்ச ரூபாய் கேஷ் பண்ணுறாங்க.
இருபது இருபத்தஞ்சு லட்சம் பாரிஸில்
இருபத்தஞ்சு லட்சம் பாரிஸில் வச்சு பிடிச்சி நாங்கள் வந்து இந்த இன்கம் டேக்ஸ்லேருந்து வரோம், நீ வந்து குருவி முறையில் நீ பணத்தை கொண்டு போகிற அந்த இந்த மணி, ஆமாம் எஸ்எஸ்ஐ, அவரை எடுத்து விசாரித்து அவரை பிடிச்சி போனால் அவர் பெரிய ஜிம்மு பார்லரு சொந்தமாக மிகப்பெரிய தொழில் ஃப்ளாட்டு அது இதுன்னு பல கோடி ரூபா சம்பாரிச்சிருக்காரு.
எஸ்எஸ்ஐ அவர். ஆ அவருக்கு போலீஸ் வேலை தவிர எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் பிடிக்கும் போல இருக்கு.
எல்லா வேலையும் அவர்.
ஆ ஆ லாய்டு.
ஆமாம், அவர் பேர் லா லாயிட்ஸ், அது என்னமோ லாயிட் அவர் பேர்.
ஆ ம் கிளைவ் லாய்டு மாதிரி விளாண்டுருக்கிறாரு.
அவர் வந்து சைதா, ஆமாம் சைதாப்பேட்டையில் அவர் ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கார்.
ம்
அவரோட ஒரு கூடுதலாக ஒரு எஸ்ஐ, ரெண்டு போலீஸ்காரங்க, கஸ்டம்ஸில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் உட்பட. இப்போ இதையெல்லாம் வந்து யார் கவனிக்கணும்?
இப்போ ரீசெண்டாக ஒரு டிஎஸ்பி வந்து மணல் கொள்ளை ஒரு ஏதோ சம்பவத்தில் வந்து எப்படி லஞ்சம் வாங்கினதுன்னு சொல்லி கொடுக்குறாரு.
எப்படி த எப்படி தப்பிக்கிறது, வாங்கிட்டு எப்படி தப்பிக்கிறது, எப்படி த மாட்டாமல் எப்படி வாங்குறது அப்படின்றதுக்கு அவர் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காரு. அப்போ கீழ்நிலையில் காவலர்கள் பார்த்தீங்கன்னாக்கா காவல் ஆய்வாளர் மட்டத்திலேருந்து டிஎஸ்பி மட்டத்திலேருந்து அந்த கீழ்நிலை காவலர்கள் மேலே டிஜிபி கமிஷனர் லெவலில் அவங்க கொஞ்சம் ஜென்யூனாக இருக்காங்கன்றதை நம்ம ஏற்றுக்கிட்டாலும் கூட கீழே ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகி கிடக்கு. இதை வந்து கா நம்மளுடைய முதல்வர் வந்து அவருடைய துறை, அது அவருடைய துறை இன்னும் கண்ணுங்கிறதுமா, ஏன்னா மக்களை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான துறை காவல்துறை. இப்போ எந்த பிரச்சனைனாலும் எங்கே போய் நிற்போம் மக்கள்? ரெவன்யூவில் ஒரு ப்ராப்ளம், இல்லை யூனியனில் ஒரு பிரச்சனை, இல்லை நகராட்சி, எந்த பிரச்சனைனாலும் கடைசியாக ஒரு கம்ப்ளைண்ட் போகிறது போலீஸ் ஸ்டேஷன் தான்.
போலீஸ் ஸ்டேஷன் தான்.
அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து பா பாதுகாக்க வேண்டிய போலீஸ் ஸ்டேஷனை வேலையே பயிரமேந்த கதை மாதிரி பல இடங்களில் கம்ப்ளைண்ட்டே வாங்கி அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுல அவ்வளோ சிரமங்கள் கொடுக்குறாங்க காவல்துறையில் இருக்கக்கூடிய கீழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க. அங்கொண்டு இங்கொண்டுமா அத்தி பூத்தாப்புல அதை
அதாவது இவர்களை கடந்து அந்த இன்ஸ்பெக்டரை பார்க்கறத ஏழு கடல் ஏழு மலை தாண்டுற மாதிரி இருக்கு.
மலையை தாண்டி தான் போட்டிருக்கு.
ஆ
அழகாக சொன்னீங்க. இன்னைக்கு எல்லா ஸ்டேஷன்லையும் அந்த நடைமுறை நீங்கள் உட்கார வச்சு
ஆனால் அசால்ட்டாக ஒரு பொதுவான குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் சம்பாதிக்கிறாரு, இவங்க சம்பாதிக்கிறாரு, அந்த ஐபிஎஸ் சம்பாதிக்கிறாரு.
ம்
ஆனால் கீழே வேலை ஒரு சி ஏரியாக்குள்ளே என்ன நடக்குதுன்றது அந்த ஏரியா கான்ஸ்டபிளுக்கும் முக்கியமாக ரைட்டருக்கும் ஹெட் கான்ஸ்டபிள், குறிப்பாக அந்த எஸ்எஸ்ஐ எல்லாருக்கும் எல்லா தெரியும்.
ஆ எஸ்எஸ்ஐக்கு
எல்லா விஷயத்துலையும் சம்பாரிச்சுக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் போட்டு வாங்கிட்டு இருக்கிறத தகவல்லாம் சொல்ல, அதுதான் உண்மை.
உண்மை எல்லா பத்திரிக்கை.
இதை பற்றி பேசுறதுக்கு யாருமே சொல்றது இல்லையே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இதில் வந்து இவங்களை வந்து இதில் வந்து பக்காவாக வந்து இவங்களுக்கான அந்த எத்திக்கலான ட்ரைனிங் கொடுக்க வேண்டியிருக்கு. இவங்களை வந்து ஜெனியூனாக வந்து இதுக்கான பயிற்சிகள் கொடுத்து ஒவ்வொரு, ஏன்னா அவங்களுக்கு சில ப்ரெஷர் இருக்குது. இந்த கீழ்நிலை காவலர்களுக்கு வேறு சில ப்ரெஷர்ஸு, பேரால நிற்கிறது, ஸ்டேஷன் டியூட்டி அது இதுன்னு ஒர்க் லோடு ஜாஸ்தியாக இருக்குது. அந்த ஒர்க் லோடை வந்து அவங்க எங்கே வந்து இது காட்டுறாங்க?
ஏங்க, அதுக்காக நீங்க போய் ராபரி பண்ணுவீங்களா? ரோட்ல போய் பப்ளிக் வந்து ஒரு பணம் எடுத்துட்டு வரேன்னா ராபரி பண்ணுவீங்களா?
ராபரி பண்ணுவீங்களா? அவங்க அட்டன் பண்ணுறதே கிடையாது.
உங்களுக்கு யார் அந்த தைரியம் கொடுத்தது?
தைரியத்தை கொடுக்கறது. நீங்கள் நிப்பாட்டி வண்டியை வந்து செக் பண்ணுறது பேரில் நடக்கக்கூடிய அட்ராசிட்டி தான்.
மதுரையில் ஒரு லேடி எஸ்ஐ வந்து ஒரு குடும்ப விவகார வழக்கில் இத்தனை சவரன் வாங்கிட்டு அது பாதி சவரன் எடுத்துக்கிட்டு கொடுக்கவே இல்லை.
குடுன்னு மிரட்டி வாங்குறாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆ கடைசியாக அது அது வந்து அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, கைது செய்யப்படுற அளவுக்கு அந்த அந்த நடவடிக்கை போகுது.
ஆமாம். ம்.
அப்போ வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய காவல்துறையை நம்ம மெச்சி புகழ்வதற்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் முதல்வர் தன் துறையை கையில் வச்சிருக்கக்கூடியவர் இன்னும் கண்ணுங்கிறது கிளாஸ் எடுக்கணும், இவங்களை முதல்ல சரியாக்கணும்.
இவங்களுக்கு முதல்ல கிளாஸ் எடுக்கணும். ம்.
அந்த வேலையை வந்து செய்வதற்கு என்ன திட்டமிடலாம், அதற்கு இவங்களுக்கு என்ன சிறப்பு பயிற்சி என்ன தரலாம், வகுப்பு என்ன தரலாம், என்ன மாதிரியான விதிகளை வகுக்கலாம்.
ஆனால் அதே நேரத்தில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது திராவிட ஆட்சியில் மட்டும் இல்லை, அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, இவங்க ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட்டை வாங்கிட்டு தான் இருப்பாங்க.
எல்லாத்துலேயும் எல்லாத்துலையும் சார் இதே ஆமாம், இதே அதிமுக தூத்துக்குடியில் ரெண்டு பேரை கொண்டு வச்சு அடிச்சு கொண்டாங்க. இது அதிமுக ஆட்சி நடந்த அட்ராசிட்டி தானே. தூத்துக்குடியில் ஸ்டேஷனில் வச்சு அடிச்சு கொண்டாங்க ரெண்டு பேரை.
ம்.
அது இன்னைக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனிச்சு. இன்னைக்கு அதுவே இன்னைக்கு எத்தனை மரணங்கள், ஸ்டேஷன் மரணங்கள் எத்தனை நடக்குது.
பொள்ளாச்சி சம்பவம்,
பொள்ளாச்சியில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இந்த இன்னைக்கு தீர்ப்பு வரப்போகுதுன்றாங்க. ரெண்டு ஒரு நாளில் தீதி முப்பத்தொன்னாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க, முப்ப அடுத்த மாதத்துக்கு. அப்போ அந்த அந்த வழக்கை வந்து இன்னும் வேகம் எடுத்து நடத்தியிருக்கணும். அதெல்லாம் சொல்லி தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆனால் பொள்ளாச்சி வழக்கு இன்னைக்கு ரொம்ப காலதாமதம் வந்து அந்த ஆட்சி மாறி வந்து நாலு நாலு ஆண்டு ஆகிட்டு அந்த வழக்கை வேகமாக நடத்தி முடிச்சு அவங்களுக்கு
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு குற்றச்சாட்டு வைக்கிற அதே கட்சிகள்ல அவங்க ஆட்சி செய்த காலங்களில் நடந்த இது வந்து ஒரு கொடுமையான விஷயம்.
கட்சி
அது அது பொள்ளாச்சி விவகாரம்.
ஆமாம், பொள்ளாச்சி வழக்கு, பொள்ளாச்சியை கொடநாடெல்லாம் சொல்லி தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. ஆனால் அந்த வழக்கில் இவங்களோட வேகம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கே சார்.
ம்.
அதுதான் ஒரு சந்தேகத்திற்குரியதாகவும் இருக்கு.
மற்றபடி திமுகவோட மற்ற விஷயங்கள் எப்படி இருக்கு?
ஒரு முதல்வருடைய த எண்ணங்கள்ல கொஞ்சம் உயர்ந்த பட்ச சிந்தனையோட தான் சார் அதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாரு. அது இம்ப்ளிமெண்டேஷனில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, நடைமுறைப்படுத்துகிறப்ப இருக்கக்கூடிய சிக்கல்.
ம். ம்.
இப்போ இலவச பேருந்துன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு அந்த பெண்கள் உரிமை இப்போ அது பணம், இலவச பேருந்து இதெல்லாம் சொல்லிட்டு அதை பற்றி விமர்சனத்தை அவங்க துறை அமைச்சர்கள் எப்படி வைக்கிறாங்க? பொன்முடி என்ன சொன்னார்? ஓசி ஓசி பயணம் எப்படி கடுமையான முறை கிண்டல் அடித்தார். அந்த பெண்களை நம்ம கண்கூடா பார்த்தோம். இன்றைக்கி அந்த பொன்முடி இன்னைக்கு நேற்று அமைச்சர் அவரை தூக்கியிருக்காங்க. அது இன்னும் கடுமையான முறை கீழே போய் வைணவத்தையும் சைவத்தையும் சுட்டி யார் உடனே கண்டிச்சது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் அணி செயலாளராகவும் துணை பொதுச்செயலாளர் கனிமொழி தான் கண்டிச்சாங்க.
இல்லை, அந்த பேசின பேச்சு வந்து கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கதுங்க.
அவங்க கண்டனம் கொடுத்தவொடனே இமீடியட்டாக
ஆனால் அதுவே வந்து லேட்டான ஆக்ஷன்னு சொல்கிறாங்கல்ல. அதான்
இந்த லேட் ஆக்ஷனாக இப்போ மினிஸ்ட்ரியிலேருந்து தூக்குனது ரொம்ப லேட்டு தானே, பார்ட்டியிலேருந்து எடுத்துட்டாங்க.
இது சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் தான் செந்தில் பாலாஜி தூக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் அது வந்து அது கொஞ்சம் அதுல இவங்க வந்து ரோல் மாடலாக நடத்த, திராவிட மாடலுங்கிறத விட இவங்க ரோல் மாடல் ஆட்சியை நடத்தணும் சார். திராவிட மாடல் ஆட்சியில் வந்து எனக்கு ஒன்றும் அந்த டேர்ம் பேர்ல எனக்கு இது இல்லை. திராவிட முன்மாதிரினாவது சொல்லணும். தமிழ் தமிழ்ன்றவங்க இன்னும் திராவிட மாடல்னே சொல்லுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஆனால் எனக்கு அந்த திராவிட மாடல் கிளைம் எனக்கு சரியாக படலை. Role model D M K role model ஆட்சியை செய்வதாக சொல்கிற அளவுக்கு நடந்திருக்கணும். செந்தில் பாலாஜி அமைச்சர் செந்தில் பாலாஜி அந்த தப்பை பண்ணாரா பண்ணலையா, இடி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையா இல்லையாங்கிறது விசாரணையில் வந்து முடிவில் தான் தெரிய போகுது. ஆனால் சுப்ரீம் கோர்ட் சொல்கிற அளவுக்கு அவருக்கு வேற ஒரு பிரச்சனை இல்லை. போக்குவரத்து துறை இது அதிமுக போக்குவரத்துறை மந்திரியாக இருக்கப்ப அவர் நூறுக்கும் மேற்பட்டவர்கிட்ட போசி வாங்கி தரட்டு பணத்தை வாங்கின பிரச்சனையில் இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்டு கான்ஸ்டியூஷனுடைய இருபத்தி ஒன்றாவது பிரிவின் அடிப்படையில் மனித உரிமை அடிப்படையில் அவருக்கு இது கொடுக்குறாங்க, ஜாமீன் கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப அவர் வந்து நான் மந்திரி பதவியில் இல்லைன்னு தான் கேட்டு வாங்குறார். வந்த மூன்றாவது நாளே அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து அவரை மந்திரி ஆக்கணும்னு நீங்கள் சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்குது, நீங்கள் வந்து அன்னைக்கு இருந்தக்கூடிய அந்த சூழலில் அவங்க கொடுத்ததே வந்து இவர் வந்து எம்எல்ஏன்ற முறை தான் கொடுத்தாங்க. கொடுத்த மூன்றாவது நாளே நீங்கள் மந்திரி ஆனீங்கன்னா எதிர்த்தரப்புல உங்களை நிற்கக்கூடிய அந்த சாட்சியெல்லாம் அந்த அந்த வரும்ல.
சாட்சிகளை கலைப்பீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வரும்.
அப்போ அதை வந்து நீங்கள் யோசிக்காமல் அவருக்கு கொடுத்தது ஒரு தவறு. அது ரெண்டு முறை சுப்ரீம் கோர்ட் சுட்டி காட்டுது. அவர் எப்படி நீங்கள் அனுமதியை அனுமதிச்சிங்க, மந்திரியாக பதவி ஏற்பதற்கு எப்படி அனுமதிச்சிங்க? அப்போயாவது உஷாராகி அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கணும், அவரை வந்து இதில் அமைச்சர் வெளியேற்றிருக்கணும். அப்படி இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் டெட்லைனை ஃபிக்ஸ் பண்ணுது. இன்னைக்கு நேற்றைக்கு அதான் பத்தொன்பதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி வந்து நீங்கள் அந்த திங்கட்கிழமை கோர்ட் கூடும் பொழுது அவர் அவர் வெளியில் இருக்க போறாரா மந்திரியாக, எம்எல்ஏவாக வெளில இருக்க போறாரா, மந்திரியாக உள்ளர இருக்க போறான்னு கேட்குது சுப்ரீம் கோர்ட். கேட்டு அதற்கு பிறகு நீங்கள் அவர் மேலே நடவடிக்கை எடுத்து அவரை வந்து அமைச்சருடன் தூக்குறீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் இதில் எல்லாம் ரோல் மாடல் ஆட்சியை நீங்கள் நடத்தணும். அதே போல் பொன்முடி என்னைக்கு சொன்னார், வைணவமும் சைவனமும் வந்து இது பண்ணி ஒற்றுமைப்படுத்தி பெண்களை வந்து மிக தவறான முறையில் விமர்சித்து ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆயிட்டு அதை இமீடியட்டாக அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி அவர்கள் அதுக்கு கண்டன அறிக்கை கொடுத்தோன்னா நீங்கள் வந்து கட்சியினுடைய பொறுப்புலேருந்து அவரை தூக்கிட்டு துணை பொதுச் செயலாளர் பதவியில் தூக்கிட்டு அதே இடத்துக்கு இமீடியட்டாக திருச்சி சிவாவை கொண்டு வந்தீங்க. அது ஒரு நல்ல நடவடிக்கையாக இருந்தாலும் அவர் என்னவா இருந்து சொன்னார், ஒரு அமைச்சராக இருந்தால் அந்த கருத்தை சொல்லியிருக்கப்ப நீங்கள் அமைச்சர் இருந்து தூக்கியிருக்கணும். இதில் எல்லாம் நீங்கள் ரோல் மாடல் ஆட்சியை தர வேண்டும் என்று நான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ரொம்ப டூ டிலே.
இந்த ஆக்ஷன் வந்து லேட்டுன்றீங்க.
இதுல எல்லாம் அவர் முன்மாதிரியாக இருக்கணும். அவர் தன்னளவில் அவர் ரொம்ப கரெக்டாக இருக்கார். என்னைய பொறுத்தவரை வந்து ஸ்டாலினை நம்ம ஒன்றும் சப்போர்ட் பண்ணி அவருக்கு ஆதரவாக பேசி நம்ம என்ன அடைய போகிற சகாயங்கள் எதுவும் கிடையாது. அப்படி அந்த நோக்கத்தில் அவர் ஆதரிக்கவும் இல்லை. அவருடைய சிந்தனையில் உதிக்கிற அனைத்துமே வெல்ஃபேர் தான். வெல்ஃபேர் ஆஃப் the ஸ்டேட்டில் ஸ்டேட்டில் அவர் கரெக்டாக இருக்கார். அதனுடைய நோக்கம் தான் இன்றைக்கி படிக்கிற பிள்ளைங்களுக்கு, மா மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் எல்லாத்துலேயுமே அட்வான்ஸாக திங்க் பண்ணுறாரு. ஒரு சோசியல் ஸ்கீம் எல்லாமே டெவலப் பண்ணுற எல்லாமே பாராட்டுக்குரியதாக இருக்குது. பட் இம்ப்ளிமெண்டேஷனில் பல கோளாறு இருக்குது. அதே போல் இந்த மாதிரியான ஒன்று ரெண்டு அல்லு சில்லெல்லாம் உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சியினுடைய பதவியில் மந்திரி சபையில் இருக்கக்கூடிய உடல்களெல்லாம் நிப்பாட்டி குறைச்சி வந்தாலே நீங்கள் உங்களை எதிர்க்கிறதுக்கு இன்றைக்கி அரசியலில் இன்றைக்கி ஒரு பெரிய கூட்டணி இன்னைக்கு உருவாகலை. திமுகவோட அலையன்ஸை நீங்கள் எதிரில் எதிர்ப்பதற்கு அண்ணா திமுகவும் bjp யும் ஒரு அலையன்ஸ் கொண்டு வரதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. அதுவும் கூட இன்றைக்கி அரை கிணறு தான், பாதி கிணறு தாண்டின கதையில தான் இருக்குது. இன்றைக்கி அதை அந்த கூட்டணி நோக்கி வேறு யாரும் போகலை. அப்போ நாளைக்கு விஜய் தனியாக நிற்க போகிறாரு, seeman தனியாக நிற்க போகிறார். திமுக எதிர்ப்பு சக்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சாலிடாக வர்றதுக்கான வாய்ப்போட தான் இன்றைக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஆனால் அதற்கு வந்து நம்ம இது இப்போ வந்து இதில் முக்கியமாக ஒரு விஷயம் கவனிக்கணும்னா, welcome பண்ண போகிறது யார், யாருக்கு குட் பை சொல்ல போகிறாங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் சொல்லிடும்.
கண்டிப்பாக
அதற்கு முன்னாடி நம்ம கருத்துக்களை பதிவு செய்கிறத விட பொதுமக்களாகிய கருத்துக்களை பதிவு செய்கிறதுல ப்ளூ பிக்ஸ் எப்பவுமே முன்னோடியாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா. நன்றி ஐயா.